பெரும் ஜோதி. வரலட்சுமி நோன்பு பிறந்த ஒரு சூட்சம ரகசியத்தை தான் இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். வரலட்சுமி நோன்பை ஆதி காலத்தில் தேவதைகள் சூட்சமமாக செய்து கொண்டிருந்தாங்க. நோய் சரியாகுவதற்கும் செல்வ வளம் பெருகுவதற்காக. ஒரு முறை சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதாவது தாயம் போல ஆதி காலத்தில் நம்ம விளையாண்ட விளையாட்டை சிவபெருமானும் பார்வதியும் கைலாயத்தில் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ விளையாண்டுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் சரிசமமாக வென்று கொண்டிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சிவபெருமான் அந்த விளையாட்டை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய சித்திர நெமி அப்படிங்கிற ஒரு தேவதை கட்ட யார் வென்றார்கள் என்று கேட்கும்போது அந்த சித்திர நெமி சொல்லியிருக்காங்க, சிவபெருமான் தான் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு. இதை கேட்ட பார்வதி எப்போதும் போல கோபப்பட்டு டென்ஷன் ஆகி அவங்க மேலே சாபம் தராங்க. நீ பூலோகத்தில் சென்று பிறப்பாயாக, நோய் நான் நோய் வருவாக அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் ஏன் உனக்கே நல்லா தெரியும் இந்த விளையாட்டில் யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு. உடனே பார்வதி, எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் தான் ஜெயிச்சிங்க. ஆனால் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நன்மை பெறுவதற்காகவும் வரலட்சுமி விரதம் என்கின்ற ஒரு அற்புத சூட்சும விரதத்தை தெரிந்து கொள்வதற்காகவும் தான் இந்த விளையாட்டை, திருவிளையாட்டை நான் தொடங்குகிறேன் என்று பார்வதி அம்மா சொல்கிறாங்க. அதற்கு அப்புறம் சித்திரநேமி நம்மளோட பூலோகத்தில் வந்து வாழ்கிறாங்க. கன்னிகையாக வரும்போது, குமரியாக இருக்கும்போது அவங்களுக்கு நோய் வருது. அந்த நோயிலிருந்து என்ன மருத்துவம் பார்த்தும் அவங்களால வெளியே வரவே முடியல. அது ஒரு சமயத்தில் ஆற்றங்கரை ஓரத்தில் உட்கார்ந்து அவங்க ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும்போது சில தேவதைகள் அந் ஒரு பூஜையை ஒரு கும்பத்தில் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஆற்று கரையோரத்துலேருந்து இன்னொரு கரையில் பார்க்குறாங்க. இது என்ன வித்தியாசமாக இருக்கே, பார்த்தாவே ஒரு தெய்வீகமான உணர்வு தெரியுதே அப்படின்னு இந்த சித்திரநேமி அந்த தேவதைகள்கிட்ட போய், இது என்னங்க, இது எதுக்குங்க, இது எப்படிங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய தேவதைகள் சொல்கிறாங்க, இந்த நோன்பின் பெயர் வரலட்சுமி. ஆரோக்கியம் பெருகுவதற்காகவும் நோய் நொடிகள் வராமல் இருப்பதற்காகவும் வந்த நோய் நொடிகள் சரியாகுவதற்காகவும் மகாலட்சுமியான செல்வ செழிப்பு நம் இல்லத்திற்கும் உள்ளத்திற்கும் வருவதற்காகவும் நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமையும் ஆவணி மாதத்தில் பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றோ இந்த விரத பூஜையை இருந்து வழிபட்டோம் என்றால் அற்புதங்கள் ஏற்படும். இதை நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதைகள் கிளம்பிட்டாங்க. இதைய
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி, செப்டம்பர் ஐந்து கோவை, செப்டம்பர் பனிரெண்டு சேலம். கடன் பிரச்சனை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
சொல்லிட்டாங்க. இதைய கேட்டு தெரிஞ்சு முதல் முறையாக வரலட்சுமி நோன்பை சித்திரநேமி அப்படிங்கிறவங்க இந்த பூலோகத்தில் இருந்து ஒரு அற்புதமான பலன் கிடைக்குது. அதாவது மிக முக்கியமாக சித்திரநேமி ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த சாபத்தால் பூலோகத்தில் பிறக்கும்போது அழகும் இல்லை, உடம்புல நோயும் இருக்குது. வரலட்சுமி நோன்பேவோட ஸ்பெஷல் என்னன்னா, பெண்களுக்கு அக அழகையும் புற அழகையும் அதிகப்படுத்தி தரும். மனதிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அதுதான் இந்த வரலட்சுமி நோம்போட சிறப்பு. ஸோ அவங்க வரலட்சுமி நோன்பு இருந்ததுக்கப்புறம் பூலோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் இந்த நோன்போட பெருமையையும் நோன்பை எப்படி செய்யணுங்கிற ரகசியத்தையும் சொல்லித்தந்து சொல்லித்தந்து கடைசியாக மீண்டும் போய் இறைவனோட ஐக்கியமாயிட்டாங்க. ஸோ சித்திரநேமி அப்படிங்கிறவங்களோட அழகு பெருகுச்சு. நான் அழகுன்னு சொல்கிறது முக அழகு மட்டுமல்ல, அக அழகு. ஸோ உள்ளத்திலும் இல்லத்திலும் அகத்திலும் புறத்திலும் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவது தான் வரலட்சுமி நோன்பு. இந்த நோன்பை நீங்களும் கடைபிடித்தீங்கன்னா உங்களோட இல்லத்திலும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கும். இது மிக முக்கியமாக பெண்கள் செய்யணும். ஆண்களும் தாராளமாக பெண்களுடன் சேர்ந்து இந்த விரதம் இருக்கலாம். இது இருப்பதின் மூலமாக மகாலட்சுமியின் முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அனைவருமே இந்த மகாலட்சுமி விரதத்தை பயன்படுத்தி வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜெய் மகாலட்சுமி அப்படின்னு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பதிவை இன்னும் நான்கு பேருக்கு பதிவு பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் மகாலட்சுமியின் சூட்சமங்கள் தெரிந்து வழிபட்டு வளம் பெறட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் மகாலட்சுமி.